Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். உபாகமம் 26:19. கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் நம்மை கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வதாக வாக்குத்தத்தம் தந்திருக்கின்றார். வாக்குத்தத்தம் கொடுத்த ஆண்டவர் அப்படியே செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கீர்த்தியிலும் மகிமையிலும் நம்மை சிறந்திருக்க செய்து அதன் நிமித்தமாக கர்த்தர் தமது நாமத்தை உயர்த்துவாராக. அது மட்டுமல்ல, நாமும் அவருடைய கீர்த்தியிலும் மகிமையிலும் பங்கு பெறும்படி நம்மை அழைக்கின்றார். அவருக்கு ஏற்ற பாத்திரங்களாய் இவ்வுலகிலே தொடர்ந்து ஜீவிக்க கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் வாழ்க்கையிலே கீர்த்தியும் மகிமையும் கொண்டு வந்து அது நிமித்தமாய் நீர் என்றென்றும் எங்களை வாழ வைப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. சிறந்திருக்கும்படி செய்வதற்காய் நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றி எங்களை நீரே பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.